பெங்களூர்னாலே மாநகர போக்குவரத்து நெருக்கடி தான் ஞாபகம் வரும். ஸோ பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா ஐடி கம்பெனியும் அங்கே குவிஞ்சு கிடக்கு. அதனால வந்து என்னன்னா பெங்களூர்ல எப்பயுமே ஒரு போக்குவரத்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாதான் இருக்கு. ஸோ அங்கே வந்து கார், ஆட்டோ, பஸ்ஸு, ஸோ அப்புறம் வந்து தனியார் ஓலா, உபேர், ஸோ எல்லாமே இருக்கு. ஸோ இப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல வந்து ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைனா போக்குவரத்து நெருக்கடி. ஸோ இந்த போக்குவரத்து நெருக்கடியை குறைக்கணும்னு தான் வந்து மெட்ரோ ரயில் சேவை வந்து என்னன்னா விரிவுபடுத்தினாங்க. ஸோ அது மூலமா வந்து பல பேர் வந்து பயனடைஞ்சாங்க. அதிக தூரத்துல வந்து பயணம் செய்யறவங்க, ஐடி, ஸோ மற்ற ஒரு சாதாரண பீப்புளோட இந்த மெட்ரோனால வந்து என்னன்னா ஈஸியா போக முடிஞ்சுச்சு. ஸோ அவங்க தங்களுடைய தேவைகளை வந்து கரெக்டா நிறைவேற்றினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அங்க இருக்க பாஜக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே வந்து என்னன்னா காங்கிரஸ் அரசு தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. காங்கிரஸ் முதல்வர் சித்தராமையா சார் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து சொல்றது விஷயம் என்னன்னா, அப்பா இது வந்து எங்களுடைய பிரச்சனை இல்லை, மெயினா வந்து அதாவது இதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னன்னா மத்திய அரசு தான். நீங்க தான் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கட்டணத்தை உயர்த்தணும், ஏழு வருஷமா கட்டணத்தை உயர்த்தலைன்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு விஷயம் பண்ணீங்க. ஸோ இது வந்து என்னன்னா இந்த மெட்ரோ ரயில் சேவையில மாநில அரசின் பங்கு வந்து ஐம்பது சதவீதம் மட்டும்தான். ஆட்களை சேர்ப்பது, அதாவது பணிக்கு வந்து ஆட்களை சேர்க்கிறது, கட்டணத்தை உயர்த்துறது, இதெல்லாம் வந்து மத்திய அரசோட பங்கு தான். ஸோ அதனால இங்க இருக்கிறவங்க வந்து காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டுறதை விட வந்து உங்களுடைய எம்பிக்களையும் பாஜக தலைமை அரசையும் கேளுங்க அப்படின்றது விஷயமா வந்து சித்தாராமையா சார் சொல்லியிருக்காரு. மக்கள் வந்து என்னன்னா பெங்களூர்ல வந்து ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா வந்து போக்குவரத்து நெருக்கடி இருக்கு.